அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்கான தியான வசனத்தை நாம் வேதத்திலிருந்து வாசிப்போம். எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் வாசிப்போம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிற அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நம்முடைய ஆண்டவருடைய பெயர் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிற ஆண்டவர். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் அநேக காரியத்தை குறித்து வேண்டிக் கொண்டிருக்கலாம். இந்த காரியம் எனக்கு எப்படி நடக்கும், எப்பொழுது நடக்கும், எப்பொழுது ஆண்டவர் என்னுடைய இந்த பிரச்சனையை மாற்றுவார், எப்பொழுது இந்த காரியம் கைகூடி வரும், என்னுடைய எதிர்காலம் எப்பொழுது சரியாகும் என்று சொல்லி அநேக விண்ணப்பங்களோடு ஆண்டவர் சமூகத்திலே நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், வேண்டுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாக உங்களுக்குள்ளே கிரியை செய்வேன் என்று சொல்லி. நீங்கள் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்பொழுது நீங்கள் நினைப்பீர்கள், நான் வேண்டினதை விட ஆண்டவர் எனக்கு அதிகம் செய்து விட்டாரே என்று சொல்லி ஒரு சந்தோஷத்தோடு கூட நீங்கள் துள்ளுவீர்கள். ஆமாம், எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, அன்னாள் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷி வேதத்தில் இருந்தாள். அவள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் கண்ணீரோடு, ஆண்டவரே எனக்கு எப்பொழுது பிள்ளை கொடுப்பீர், எனக்கு ஒரு குமாரனை தாரும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் அழுது கதறினாள். தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் மனம் மடிவாக்குகிறதை பார்த்து அவள் உள்ளம் உடைக்கப்பட்டவளாய் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை கேளும், எனக்கு ஒரு குமாரனை தாரும், ஆண் பிள்ளையை தந்தால் நான் உமக்கே கொடுப்பேன் என்று சொல்லி. நாள் ஒன்று வந்தது. ஆண்டவர் அன்னாளுடைய சத்தத்தை கேட்டார். கேட்டு ஆண்டவர் அவளுக்கு ஒரு குமாரனை கொடுத்தார். அந்த குமாரன் எப்படிப்பட்ட குமாரன் தெரியுமா? சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ஒரு தீர்க்கதரிசியாக, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனாக, ராஜாக்களை ஆண்டவருக்கு என்று பிரதிஷ்டை பண்ணுகிற ஒரு ஊழியக்காரனாக, ஜனங்களெல்லாம் அவன் முன்பதாக வந்து அவனோடு கூட சேர்ந்து ஆண்டவரை பணிந்து கொள்ளத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியை ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல, அவள் ஒரு குமாரனை கேட்டார். ஆண்டவர் அநேக குமாரர்களை கொடுத்து ஆண்டவர் அவளை கனப்படுத்தினார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் அநேக வேதனையோடு விண்ணப்பத்தோடு நிற்கிறீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை கண்டு உங்களுடைய துக்கத்தை நகைப்பாய் ஆண்டவர் மாற்றுவார். இதற்கு தானே நான் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டேன், ஆண்டவரிடத்தில் கேட்டதை விட எனக்கு ஆண்டவர் அதிகம் கொடுத்தார் என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.